இருக்குது. சுனாமி அடிச்சு மறுதினமே சவுதி அரேபியாவில இருந்து ஒருத்தர் வந்து பார்க்கிறாரு, துப்புரா வீட்டோட குடும்பமே இல்ல. இவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? இவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? அல்ஹம்துலில்லாஹ், இவங்க யாரும் தற்கொலை முயற்சி எடுக்கல. இந்த முஸ்லிம்கள் யாருமே வந்து தற்கொலை முயற்சி எடுக்கல. இந்த முஸ்லிம்கள் யாருமே வந்து பைத்தியம் பிடிச்சு அலையல, பைத்தியம் பிடிக்கல அவங்களுக்கு. ஏன்? அவங்க வந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுவாங்க. அவங்க அல்லாஹ்வுல தூக்கி அந்த சுமையை வச்சிருவாங்க. அல்லாஹ் நாடல, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கலா கதிரை அவர் நம்பி இருக்கிறார். அல்லாஹ்வுடைய கலா கதிரை இந்த ஏற்பாட்டை இந்த மனுஷன் நம்பி இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத்தி வ பஷ்ஷிரி ஸாபிரீன். அல்லாஹ் சொல்றான், உங்களை நாங்க சோதிப்போம். எப்படி எல்லாம் சோதிப்போம் தெரியுமா? பயத்தை வைத்து சோதிப்போம், பசியை வைத்து சோதிப்போம், பொருளாதார சேதத்தை வைத்து சோதிப்போம், உயிர் சேதத்தை வைத்து சோதிப்போம், விளைச்சல் சேதத்தை வைத்து சோதிப்போம். ஆனா ஃபபஷ்ஷிரி ஸாபிரீன், அப்ப யாரு பொறுமையா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நபியே நீ நன்மாராயணம் கூறிடு. எல்லாம் போகுது, அப்பவும் ஒருத்தர் பொறுமையாளியாக இருக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு நன்மாராயணம் கூறிவிடு. அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவங்களுக்கு ஒரு முசீபத்து, ஒரு ஒரு கேடு ஏற்பட்டு விடுமாக இருந்தால் அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னா லில்லாஹ், நாங்கெல்லாம் அல்லாஹ்வுக்காக போக வேண்டிய, அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்கிறவங்க, நாங்களும் தான் மௌத்தாக போறீங்க, போறோம், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்க எல்லாரும் தான் அவனிடத்துல போய் மீள போறோமே என்ற அந்த வார்த்தையை அர்த்தம் தெரிந்து ஓதுவார்கள். இவங்க தான் அந்த நன்மாராயத்துக்குரியவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் quran ல சொல்லி காட்டுறதை நாம பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கலாக்காதருடைய நம்பிக்கை, இந்த பொறுமை செய்யக்கூடிய, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவர்கள் மனநோயாளியாக மாட்டாங்க. இன்னொரு இயற்கை சுபாவம் ஒன்று இருக்குது. ஒரு மனிதன் மனநோயாளி ஆகிறதுக்கு, நிம்மதியை தொலைத்து விட்டு இருக்கிறதுக்கு ஒரு இயற்கையான ஒரு காரணம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, நமக்கு யாராவது அநீதி செய்துட்டாங்கன்னு சொன்னா, அநீதி செய்தவனை பார்க்கிற நேரம் எல்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? அவன் அடிச்ச வேதனை இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒருத்தன் ஓங்கி அரைஞ்சிட்டான் கன்னத்துல, அது 10 நிமிஷத்துல சரியா போயிட்டுரும். ஆனா அவனை பார்க்கிற நேரம் எல்லாம் நமக்கு வேதனையா இருக்கும். அந்த வேதனை எங்க இருந்து பிறக்குது? உள்ளத்துல இருந்து பிறக்குது. அப்ப இவனுக்கு நிம்மதி எங்க இருக்குது? அவனுக்கு பழி தீர்த்தா நிம்மதி இருக்கும்.
அவனுக்கு பழி தீர்த்தா நிம்மதி. இது பிறக்கக்கூடிய சின்ன குழந்தையில இருந்து உளவியல் ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. நம்முடைய வீட்டுல பாக்கிறோம். ஒரு சின்ன குழந்தை ஓடி போய் ஒரு கம்புல ஒரு சுவர்ல முட்டுப்பட்டு கீழே விழுந்துட்டுது. அழும் இந்த பிள்ளை. உம்மா போவா, போய் பிள்ளோட நெத்திய தடவுவா, முத்தமிடுவா, அழாதீங்க பாவாம்பா, அழாதீங்க மகளம்பா. பிள்ளை அழுதுகிட்டே இருக்கு. நல்லா தெரியும் தாய்க்கும் தகப்பனுக்கும் இவ்வளவு நேரத்துக்கு வலிக்காதுன்னு சொல்லி. ஆனா அந்த தாய் ஒரு ட்ரிக்ஸ கையாளுவா. என்ன செய்வா? அந்த பிள்ளைக்கு முன்னாலேயே போய் அந்த சுவருக்கு ஒரு அடி, அந்த சுவருக்கு ஒரு அடி, அடிப்பியா பிள்ளைக்கு, அடிப்பியா பிள்ளைக்கு, அந்த சுவருக்கு ஒரு அடி போட்டா அந்த பிள்ளோட அழுகு அதோட நிற்கும். அப்போ ஒவ்வொரு மனநிலை எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம தாக்கினானே ஒருத்தன், நமக்கு அநீதி செய்தானே ஒருத்தன், அவனுக்கு பதில் அடி கொடுக்கப்படும் அல்லது கொடுக்கப்பட்டாச்சு என்கிற ஒரு முடிவுக்கு வந்தது பின்னாலதான் நிம்மதி வரும். அவனுக்கு நிம்மதி வரும். இந்த நிம்மதி இன்றைக்கு நம்ம islam த்துல பல்லுக்கு பல்லு, கண்ணுக்கு கண்ணு, கைக்கு கையன்னு இருக்குது. பிசாசன்னு சொல்றது. கையை உடைச்சிட்டா இஸ்லாமிய ஆட்சி அவன் கையை பிடிச்சு உடைக்கும். அப்ப இவருக்கு அவனை பாக்குறேன், என் கையை உடைச்சா இல்லையா, வாப்பட கையை உடைச்சேயே, இப்ப உண்ட கை இல்ல பாத்தியா. அப்ப திருப்தி சிரிச்சுக்கிட்டே வாப்பட கையை உடைச்சது சிரிப்பாங்க. ஏன் இவர் தான் எங்க வாப்பட கையை உடைச்சா, நான் ஒத்த கையோட போறாரு, வாப்பட கையை உடைச்சா கலிவா பிடிச்சு ஒட்டச்சு விட்டாரு, நல்லா அனுபவிக்கிறாரு இப்ப. அப்ப அந்த பாரம் இருக்காது. இது செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படுது. இதை செய்ய முடியாது. இப்ப எப்படி இன்னைக்கு வந்து அமெரிக்கா குண்டை போடுது, ஒரு முஸ்லீம் பாடசாலை குண்டை போட்டுட்டு ஈராக்கில் மன்னிப்பு கேட்குது, நாங்கள் இதை தவறுதலாக பதுங்கி பயிற்சி எடுக்கும் ஒரு தளம் என்று நினைத்து விட்டோம். இந்த வார்த்தையோட முடிஞ்சு போகுது. அவ்வளவு உயிரும் திரும்ப வந்துருமா? நம்முடைய மனசெல்லாம் கொதிக்குது. எவ்வளவோ முஸ்லிம்கள் பெண்கள் பள்ளி வாசல்ல தொழுதுகிட்டு இருக்கிற நேரம் குண்டு போறான். பள்ளி வாசல்ல தொழுதுகிட்டு இருக்கிற நேரத்துல குண்டு போறான். அவ்வளவு பேரும் முடிஞ்சு போச்சு. அது மட்டுமே நம்முடைய நாட்டிலேயே வந்து அரசோட மோதக்கூடிய புலிகள் அரசோட மோத வேண்டியதானே, இடையில இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் கொல்லுது. இப்படி தீவிரவாதிகள் ஆயுதம் தூங்கிய படை என்று சொல்லி இந்த தாக்கல் நடந்துகிட்டு இருக்குது. யாருக்கிட்ட போய் புகார் பண்ண? நம்முடைய ஊர்லயே தெருவில் ஒருத்தன் ஒருத்தனை போட்டா போலீஸ்ல போய் என்ட்ரி வச்சா அவன் பிடிச்சிடுவான். இந்த ஆயுதம் தாங்கிய குழுவை போலீஸ் பிடிக்குமா? என்ட்ரி வைக்கிறதே இல்லை. நாம அதுக்கு கோர்ட்ஸ்ல வழக்கு தொடுக்கிறதே இல்லை. ஏன் ஒன்றுமே செய்ய முடியாது. அழுகுற நாம் உள்ளுக்குள்ள மனசுல வேதனை இருந்துகிட்டே இருக்குது. அந்த தழம்பு இருந்துகிட்டே இருந்துகிட்டு மனசு அரிச்சுக்கிட்டே இருக்குது, நிம்மதி இழந்து போகுது. ஆனா மூமின்களுக்கு இந்த விஷயத்துல நிம்மதி இழந்து போக. ஏன்? மூமின்களுடைய ஒரு நம்பிக்கை என்ன?
மறுமையில இதுக்கெல்லாம் பதிலடி இருக்குது. மறுமையில இவர்களுக்கெல்லாம் பதிலடி இருக்குது என்கிறத வந்து மூமின்கள் நாங்க நம்பி இருக்கிறோம். எந்த அளவுக்கு நம்பி இருக்கிறோம் தெரியுமா? இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் சரியா பதிலடி கொடுக்க முடியாது. இந்த உலகத்துல வந்து ஹிட்லர் பல கோடி யூதர்களை கொலை செஞ்சான். லட்சோ லட்சம் யூதர்களை வந்து என்ன செய்யறான்? ஹிட்லர் கொலை செய்யறான். ஹிட்லருக்கு தண்டனை கொடுக்கணும்னா நாம என்ன செய்ய முடியும்? பிடிச்சி ஒரு தடவை அவனை போட்டு தள்ளலாம். மிச்ச பல லட்சங்களுக்கு என்ன செய்யறது? ஒருத்தனை கொலை செஞ்சதுக்கு தான் தண்டனை கொடுக்கலாம். அடுத்ததுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கலாமா? கொடுக்க முடியாது. அப்ப நிம்மதி கிடைச்சிருமா? கையில எதிரி கிடைச்சாலும் நம்ம அவனுக்கு பதில் தாக்குதல் நடத்தினாலும் நிம்மதி கிடைக்காது. நம்ம ஊர்ல உழுவட்டு ஒரு 10 பேரை சுட்டுட்டான் ஒருத்தன், ஒரு 60 பேரை கொலை செஞ்சுட்டான் ஒருத்தன். அவன் அகப்பட்டான், பிடிச்சு பட்டுட்டான். அவனை போட்டு அவனை துண்டு துண்டா கத்தரிச்சு போட்டுட்டான். நம்ம பழி தீர்த்துட்டோமா? இல்ல. 60 பேருக்கு ஒன்று சரி வருமா? 60 உயிரை எடுத்தவனை ஒரு தடவை போட்டு தள்ளினா சரி வருமா? நிம்மதி இருக்குதா? இல்ல. ஆனா அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை என்ன? அல்லாஹ் சூரத்து நபாயில சொல்லி காட்டுறான். வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குந்து துராபா. என்னவா, மறுமையில வந்து அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான், நியாயமான தீர்ப்பு வழங்குவான் அல்லாஹ். அந்த தீர்ப்பு நாள்ல வந்து கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஒரு ஆட்டுக்கு குத்தி இருக்குமாக இருந்தால் அந்த கொம்பில்லாத ஆட்டுக்கு அல்லாஹ் கொம்பை கொடுத்து திருப்பி தாக்க சொல்லுவான். தாக்க சொல்லிட்டு கூனா துராபா, ரெண்டு பேரும் மண்ணாவுங்க நல்லா சொல்லிடுவான். இந்த விலங்கை வந்து மண்ணாக்கிட்டுவான். இப்படி நியாயமான தீர்ப்பு வழங்குற நேரம் தான் காவிர்கள் சொல்லுவாங்க, வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குந்து துராபா. காவி சொல்லலாம், யா அல்லாஹ் என்னையும் மண்ணாக்கி விடக்கூடாதா, எனக்கு ஏற்பட்ட கைசேதமே என்னையும் மண்ணாக்கி விடக்கூடாதா என்று இந்த காவிர் சொல்வானுங்கிறத சூரத்து நபையில நாங்க பாக்கிறோம். ஆக மறுமையில பதில் அடி இருக்குது. அப்ப நாங்க எப்படி திருப்தி அடையணும்? குண்ட போறான், முஸ்லிம்களை விரட்டுறான், அகதிகளை ஆக்குறான், அநீதி செஞ்சுட்டான், நிம்மதி எங்க இருக்குது நமக்கு? மௌத்தா போற நாம தான். இன்றைக்கு இல்லாட்டி இன்னொரு நாளைக்கு மௌத்தா போறது நாம தான். இப்ப மௌத்தா போயிட்டோம். இதுல நமக்கு 2 கூலி இருக்குது. இப்படி விபத்துல மௌத்தா போன நமக்கு அல்லாஹ்வுடைய ஒரு மன்னிப்பும் அதுக்கென்று ஒரு மகத்தான கூலியும் மறுமையில இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது என்ன? இது செய்தானே அல்லாஹ் பிடிப்பான், அல்லாஹ் பிடிப்பான், தண்டிப்பான். அல்லாஹ் சும்மா விட மாட்டான். அல்லாஹ் ஒவ்வொரு அமல்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில கூலி கொடுப்பான். இல்லாம அவங்க சொர்க்கம் நுழைய முடியாது. அந்த இடத்தை விட்டு அவர்களுடைய காலாசையாது. இந்த நம்பிக்கை நம்மிடத்துல இருக்குதுன்னு சொன்னா நமக்கிட்ட நிம்மதி வந்துடுது. அப்ப இது மூமின்களுக்கு வெறும் இந்த நிம்மதி, மூமின்களுக்கு வந்து இந்த நிம்மதி வெறும். அப்ப மனநோயாளி ஆகிறது சான்ஸ் இல்ல. அப்ப மூமின் சிகரெட்டை பிடிக்க தேவையில்லை, மூமின் போத்தல புதைக்க தேவையில்லை. ஒரு மூமின் வந்து அல்லாஹ்வுல ஈமான் கொண்டுட்டான்னு சொன்னா நிம்மதிதான். இன்னொரு விஷயத்தை நாங்க பாக்கிறோம்.
நமக்கு நோய் ஏற்படுது, நம்முடைய குடும்பத்தில் இழப்புக்கள் ஏற்படுது. இப்படியான நேரத்துல வந்து நம்ம வேதனைப்படுறோம். மனுஷன் சொன்னா அந்த வேதனை வரும். அந்த வேதனைகளை நம்ம மனநோயாளியாக ஆகாத அளவுக்கு அதை கட்டுப்படுத்துற முறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்து காட்டுறாங்க. எப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு அவருடைய ஒரு மகள் தன்னுடைய குழந்தைக்கு சுகம் இல்லை என்று சொல்லி ஒரு சஹாபியை அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, உபை பின் கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, இன்னும் சிலர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த தூது செய்தி வருகிறது. வந்து சொல்றாங்க, உங்களுடைய மகள் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, உங்களுக்கு சலாம் சொன்னாங்க, உங்களை மகள் கூட்டிட்டு வர சொன்னாங்க என்று சொன்னாங்க. அப்ப தெரியும், பேர குழந்தைக்கு சுகம் இல்ல, பிள்ளை உயிருக்காக போராடிட்டு. இன்னொரு ரிவாயத்துல வருது, இது புகாரில வரக்கூடிய ரிவாயத்து, முஸ்லீம் கிரந்தத்துல வரக்கூடிய ரிவாயத்துல அது மூச்சு விட்டு தடுமாறி கொண்டிருக்குது என்றெல்லாம் வருது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லி விடுறாங்க, மகளுக்கு ஒரு தகவல் சொல்லி விடுறாங்க. என்ன? லில்லாஹி மா அஹத வலில்லாஹி மா அதா குல்லும் பி அஜலின் ஃபல்தஸ்பிர் வல் தஹ்தஸிப் சொல்லிடுறாங்க. தந்ததும் அல்லாஹ்வுக்கு தான், எடுத்ததும் அல்லாஹ்வுக்காகத்தான். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால எல்லையோட அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் இருக்குது. எனவே மகளை பொறுமையோடு இருக்க சொல்லுங்க, நன்மையை ஆதரவு வைக்க சொல்லுங்க, நலவை ஆதரவு வைக்க சொல்லுங்க, பொறுமையோடு இருக்க சொல்லுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்தி அனுப்புறாங்க. அப்ப என்ன, எல்லாம் இங்க இருந்தாலும் அல்லாஹ்வுக்குரியதான், மௌத்தா போனாலும் அல்லாஹ் கிட்ட தான் அது போகுது, பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு தான் போகுது. இங்க இருந்தாலும் அல்லாஹ் தான் நம்மளை பாதுகாத்து ரிசுக்கு வழங்கிட்டு இருக்கிறான், எடுத்தாலும் அல்லாஹ் அவனுடைய பாதுகாப்புல தான் வச்சிருக்கிறான், எல்லாம் அல்லாஹ்க்கு தான். ஆனா உலகத்துல உள்ள ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கால எல்லை இருக்குது. எல்லாரும் 60 வயசுலதான் மௌத்தானுங்கிறது விதி இல்ல, எல்லாத்துக்கும் ஒரு கால எல்லை இருக்குது, அத மாத்த முடியாது. நபி என்றாலும் பேர குழந்தையுடைய வாழ்க்கையை நிறுத்தி போட முடியாது. நபியாக இருந்தாலும் நபியுடைய பிள்ளைய என்று சொல்லி ஆயாத்தை நீடி போட முடியுமா? போட முடியாது. எனவே மகளுக்கிட்ட சொல்லுங்க, பொறுமையா இருக்க சொல்லி சொல்லுங்க, இதுல நலவு ஒன்று இருக்குது என்று அவங்கள நம்ப சொல்லுங்க என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்தியை சொல்லி அனுப்புறதை நாங்க பாக்குறோம். இதைத்தான் இன்றைக்கு வந்து உளவியல் ஆளர்கள் வந்து பாடத்திட்டத்துல வந்து படிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எப்படி மன வளர்த்தி செய்யறது, எப்படி இந்த கவலையிலிருந்து ஒரு மனிதனை விடுவிக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு வந்து பயிற்சி முகாம்கள் நடந்துகிட்டு இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். அதை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்துட்டாங்க. என்ன சொல்லி தந்துட்டாங்க?
நமக்கு ஒரு பிரச்சனை வார நேரத்துல நமக்கு நோய் வந்துட்டேன்னு சொன்னா நம்ம எப்படி ஆறுதல் அடையணும்? எடுத்தாலும் அல்லாஹ்வுக்கு, கொடுத்தாலும் அல்லாஹ்வுக்குரியதான், தந்தாலும் அல்லாஹ்வுக்குரியதான், எடுத்தாலும் அல்லாஹ்வுக்குரியதான். எல்லாம் ஒரு கால எல்லையில தான் இருக்கும். அதுல பொறுமை அடைவோம் நாம. அப்படி என்று சொல்லி நாங்க நிம்மதி அடைஞ்சிட்டோம்னு சொன்னா, அப்படி என்று சொல்லி அத கலா கதிரை நாங்க நம்பிக்கை கொண்டுட்டோம்னு சொன்னா அதுல நமக்கு ஒரு நிம்மதி கிடைச்சிடும். அன்றைக்கு ஒரு வேதனை இருக்கும். திரும்ப அந்த பெண்மணி திரும்பவும் தூது அனுப்புறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு திரும்ப தூது அனுப்புறாங்க. மகள் சொன்ன, உங்களை விரட்டுமா, அல்லாஹ் மீது ஆணையாக உங்களை விரட்டுமா என்று சொல்லி மகள் செய்தி அனுப்புறாங்க. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க. கூட உபை பின் கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்க, சஅத் ரலியல்லாஹு தஆலா அவங்க, முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்க எல்லாரும் எழும்பிட்டு போறாங்க. போய் நாயகம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் உட்கார்ந்து தன்னுடைய பேர குழந்தைய தூக்கி மடியில வைக்கிறாரு. அவருடைய கண்கள் கண்ணீரை வடிக்குது, அழுகுறாங்க, கண்களால கண்ணீர் சிந்து தாடி நனையுது. அப்ப சஹாபி கேட்கிறாரு, ரசூலுல்லாஹ் நீங்களுமா அழுவுறீங்க, நீங்களுமா அழுவுறீங்கன்னு கேட்டாங்க. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லி காட்டினாங்க? இது மனசுல இருக்கக்கூடிய ஒரு வேதனை வெளிவருது என்று சொல்லி, அன்றைக்கு படக்கூடிய அந்த துக்கம் இயற்கை தான், ஆனா ஒப்பாரி வைக்கிறது இல்ல, அல்லாஹ்வுடைய கலா கதிரை நிராகரிக்கிறது இல்ல என்று சொல்றான். ஆக நமக்கு வீட்டில் ஒரு கடுமையான ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னா வேதனை, அது ஒப்பாரியாக மாறி அல்லாஹ்வுக்கு கண்ணில்லையா, இறைவனுக்கு கண்ணில்லையா, வேற ஆள் கிடைக்கலையா அப்படிங்கிற அளவுக்கு ஈமான் பறிபோய்விடக் கூடாது. ஆக ஒரு மூமினானவன் ஒரு கட்டுக்கோப்போட இருக்கிறான் என்கிறத நாங்க பாக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு நாங்க இந்த அமைப்புகளை படிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு துறை இருக்கிறத நாங்க பாக்கிறோம். என்ன சொல்றாங்க? நமக்கு புதிசாக அறிமுகமான ஒரு சொல் என்ன? சுனாமி. இந்த சுனாமி சொல் புதுசு.